புதிர் 27/12/2023 புதன்கிழமைக்கான விடைகள் நம்ம பார்க்க போகிறோம். கொஸ்டின் நம்பர் 1, இடமிருந்து வலம். ஆயுர்வேத மருத்துவ முறையை தோற்றுவித்தவர். கொஸ்டின் நம்பர் 1, யாரது ஆயுர்வேத முறையை தோற்றுவித்தவர்? தன்வந்திரி. த என் வ என் தி ரி, தன்வந்திரி என்ற நபர் ஆயுர்வேத முறையை தோற்றுவித்தவர். அடுத்து பார்க்க போகிற கொஸ்டின் 3, அமைச்சர்கள் பெயருக்கு முன் அடையாள மொழியாக போடுவது டேஸ் மிகு. கொஸ்டின் நம்பர் 3, என்னது? மாண்பு மிகு என்று போடுவார்கள். மா என் பு, மாண்பு. அடுத்து கொஸ்டின் நம்பர் 6, டேஸ் திறக்காரனுக்கு புத்தி மட்டு. கொஸ்டின் நம்பர் 6 என்னது? ஆத்திரக்காரனுக்கு புத்தி மட்டு. ஆத்திரம். ஆ எத், ஆத்திரம். அடுத்து கொஸ்டின் நம்பர் 9, மலையை சுற்றி வருவது. கொஸ்டின் நம்பர் 9, மலையை சுற்றி வருவது என்னது? கிரிவலம். கி ரி வ ல இம், கிரிவலம். மலையை சுற்றி வருவது கிரிவலம். அடுத்து கொஸ்டின் நம்பர் 13, சுவரில் ஊர்ந்து செல்லும் உயிரினம். கொஸ்டின் நம்பர் 13, சுவரில் ஊர்ந்து செல்லும் உயிரினம் என்னது? பல்லி. ப இல் லி, பல்லி. அடுத்த கொஸ்டின் நம்பர் 19, உருண்டை வேறு சொல் கலைந்துள்ளது. வார்த்தை கலைந்துள்ளதுன்னு சொல்லியிருக்காங்க. கொஸ்டின் நம்பர் 19, உருண்டை வேறு சொல் கோலம். ஏன்னா வார்த்தை கலைந்துள்ளது. கோ ல இம், கோலம். கோ ல இம், கோலம். வார்த்தை கலைந்துள்ளது. அடுத்து கொஸ்டின் நம்பர் 22, எறும்புகளுக்கு பிடிக்கும் நீரிழிவு நோயாளிகளுக்கு எதிரி யாரு? கொஸ்டின் நம்பர் 22 யாருன்னு பார்க்கலாமா? எறும்புகளுக்கு பிடித்தமானது சர்க்கரை, நீரிழிவு நோயாளிகளுக்கு பிடிக்காதது சர்க்கரை, சர்க்கரை நோய். ச இர் இக் க ரை சர்க்கரை. அடுத்து வலமிருந்து இடம் பார்க்க போகிறோம். கொஸ்டின் நம்பர் 5, தாய்நாட்டில் வாழ வழியின்றி வேறொரு நாட்டில் தஞ்சம் அடைந்தவர் யார்? கொஸ்டின் நம்பர் 5, வலமிருந்து இடம். தஞ்சம், தாய் நாட்டில் வாழ முடியாமல் வேறு நாட்டிற்கு சென்றவர் என்ன சொல்லுவாங்க? அகதின்னு சொல்லுவாங்க. அகதி, ஹ தி அகதி. அடுத்து கொஸ்டின் 8, மிகுதி என்பதன் மாற்றுச்சொல். கொஸ்டின் நம்பர் 8, மிகுதி என்பதன் மாற்றுச்சொல் வந்து ஏராளம். ஏ ரா ல இம் ஏராளம் என்றும் சொல்லலாம். அடுத்து கொஸ்டின் நம்பர் 11, பூட்டை திறக்க உதவும். கொஸ்டின் நம்பர் 11, பூட்டை திறக்க உதவுவது என்னது? சாவி. சா வி சாவி. அடுத்த கொஸ்டின், கொஸ்டின் நம்பர் 12, செல்வம் டேஸ் யானது அல்ல. கொஸ்டின் நம்பர் 12, செல்வம் நிலையானது அல்ல. நீ லை நிலை. அடுத்து கொஸ்டின் நம்பர் 14, உதாரணம் சுருக்கமாக என்னன்னு கேட்டிருக்காங்க. கொஸ்டின் நம்பர் 14, உதாரணம் சுருக்கமாக வந்து உம், உ இம் உம். அடுத்து கொஸ்டின் நம்பர் 16, இதை மீறி ஊர்வலம் நடந்தது. கொஸ்டின் நம்பர் 16, என்ன மீறி ஊர்வலம் நடந்தது? தடை. தடையை மீறி ஊர்வலம் நடந்தது. தடை. இது கம்ப்ளீட்டு. அடுத்து கொஸ்டின் நம்பர் 20, புதிய கட்சி ஒன்று டேஸ் ஆனது. கொஸ்டின் நம்பர் 20, புதிய கட்சி ஒன்று உதயமானது. உதயம். உ த ய இம் உதயம். அடுத்து கொஸ்டின் நம்பர் 21, பறவை டேஸ் ரெண்டு வானில் பறந்தது. கொஸ்டின் நம்பர் 21, பறவை விற்றென்று வானில் பறந்தது. விர். அடுத்து கொஸ்டின் நம்பர் 23, தினசரி பத்திரிகை. கொஸ்டின் நம்பர் 23, தினசரி பத்திரிகை என்னது? நாளிதழ். நா லி த நாளிதழ். தினசரி பத்திரிகை வந்து நாளிதழ். அடுத்து கொஸ்டின் நம்பர் 1, மேலிருந்து கீழ். அடிபட்ட இடத்தில் காயம் ஆறிய பின்னும் அடையாளமாக இருப்பது என்ன? கொஸ்டின் நம்பர் 1, தழும்பு. லு இம் பு. அடிபட்ட இடத்தில் காயம் ஆறிய பின் இருக்கக்கூடிய அடையாளம் வந்து தழும்பு. அடுத்து கொஸ்டின் நம்பர் 2, நாள் நட்சத்திரம் பார்ப்பது போல் இதையும் பார்ப்பர். கொஸ்டின் நம்பர் 2, மேலிருந்து கீழ். நாள் நட்சத்திரம் பார்ப்பது போல் திதியையும் பார்ப்பர். அடுத்து கொஸ்டின் நம்பர் 4, அறிவு மிக்கவன். கொஸ்டின் நம்பர் 4, மேலிருந்து கீழ். அறிவு மிக்கவன் புத்திசாலி. பு இத் தி சா லி, புத்திசாலி. அடுத்து கொஸ்டின் நம்பர் 7, கேழ்வரகு ஆங்கிலத்தில் என்னன்னு கேட்டிருக்காங்க. கொஸ்டின் நம்பர் 7, ஆங்கிலத்தில் வந்து ராகி, மேலிருந்து கீழ். அடுத்து கொஸ்டின் நம்பர் 8, குளத்தை விட பெரிய நீர்நிலை. கொஸ்டின் நம்பர் 8, குளத்தை விட பெரிய நீர்நிலை ஏரி. அடுத்து கொஸ்டின் நம்பர் 10, கணினியோடு தொடர்புடைய ஒரு வார்த்தை. கொஸ்டின் நம்பர் 10, கணினியோடு தொடர்புடைய ஒரு வார்த்தை வலைதளம். அடுத்து கொஸ்டின் நம்பர் 15, நேரம் ஆங்கிலத்தில் என்னன்னு கேட்டிருக்காங்க. ஆங்கிலத்தில் நேரம் வந்து டைம். அடுத்து கொஸ்டின் நம்பர் 17, மூன்று தமிழை குறிக்கும் சொல். கொஸ்டின் நம்பர் 17, மூன்று தமிழை குறிக்கும் சொல் என்ன சொல்? முத்தமிழ். மு இத் த மி இல், முத்தமிழ். இந்த வார்த்தை இதனோட கம்ப்ளீட்டு. அடுத்து கொஸ்டின் நம்பர் 19, இந்தியாவின் பிரபலமான இடம், இங்கு சூரிய கோவில் உள்ளது. கொஸ்டின் நம்பர் 19, எந்த ஊரில் சூரிய கோவில் உள்ளது? கோனார். கோ கோ நா இர், கோனார். அடுத்து கொஸ்டின் நம்பர் 21, தமிழறிஞர் ஒருவர் திரு டேஸ் என்று சுருக்கமாக அழைக்கப்படுவர். கொஸ்டின் நம்பர் 21, திரு வி கா என்று அழைக்கப்படுவர். அடுத்து கொஸ்டின் நம்பர் கீழிருந்து மேல் பார்க்க போகிறோம். கொஸ்டின் நம்பர் 6, இவர்களுக்கு நிகரானவர் பெண்கள் என்று நிரூபித்து வருகின்றனர். கொஸ்டின் நம்பர் 6, என்னது? ஆண்களுக்கு நிகரானவர் பெண்கள் என்று நிரூபித்து வருகின்றனர். அடுத்து கொஸ்டின் நம்பர் 12, நிலத்திலிருந்து கிடைக்கும் கரி. கொஸ்டின் நம்பர் 12, நிலத்திலிருந்து கிடைக்கும் கரி வந்து நிலக்கரி. நிலக்கரி. அடுத்து கொஸ்டின் நம்பர் 14, உண்ண உணவு உடுக்க உடை. கொஸ்டின் நம்பர் 14 கீழிருந்து மேல். இது கம்ப்ளீட்டு. அடுத்து கொஸ்டின் நம்பர் 18, இதை கண்டு துவளக்கூடாது. கொஸ்டின் நம்பர் 18 கீழிருந்து மேல். எது? தோல்வியை கண்டு துவளக்கூடாது. தோல்வி, தோல்வி, தோல்வி. அடுத்து கொஸ்டின் நம்பர் 22, இந்த மரம் வாசனை தரவல்லது. Question number 22. Question number 22, இந்த மரம் வாசனை தரக்கூடியது என்னது? சந்தன மரம். ச இன் த ந இம் சந்தனம். அடுத்து கொஸ்டின் நம்பர் 23, கமல்ஹாசனின் பட்ட பெயர்களுள் ஒன்று உலக டேஷ்னு கொடுத்துருக்காங்க. கீழிருந்து மேல். கமல்ஹாசனின் பட்ட பெயர் வந்து உலக நாயகன். உலக நாயகன், நாயகன், நாய நாயகன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், மொத்தம் உள்ள 23 கொஸ்டினும் ஃபில் பண்ணிட்டோம். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் நோட்டிஃபிகேஷனை பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கிறோங்க. Okay, thank you for வாட்சிங் ஃப்ரெண்ட். கிளாரிட்டியாக இருக்கா?